இப்படி ஒரு வார்த்தையை அவங்கிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது என்னன்னு கேட்குறீங்களா? சொல்றேன். எனக்கு ஒரு வகையில தூரத்து சொந்தக்கார பையன்தான் அவன். ஒரு நாள் என்னை வந்து சந்திச்சான். பார்க்க நல்ல லட்சணமாகவும் இருந்தான். ரொம்ப நாளா எங்க வீட்டில் எனக்கு பொண்ணு பார்க்குறாங்க, ஒன்றும் அமையலை, உங்க தோதுல ஏதும் பொண்ணு இருந்தா சொல்லுங்கன்னா. அப்போ என் கைவசம் இருந்த பொண்ணோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தேன். அத்தனை பொருத்தமும் ஒரு பொண்ணுக்கு சரியா பொருந்திருந்துச்சு. நான் சொன்னேன், இந்த பொண்ணு கருப்பா கொஞ்சம் கட்டையா ஒல்லியா தான் இருக்கும், அதிகம் படிக்கல, வீடும் கூரை வீடு தான், இஷ்டமான்னு கேட்டேன். அதனால என்ன பார்க்கலாம்னு சொன்னான். அப்போ நான் சொன்னேன், ஒரு நாளைக்கு நீ மட்டும் என் கூட வா, யாருக்கும் தெரியாம ரகசியமா போய் பொண்ணை பார்த்துட்டு வந்துடலாம், உனக்கு பிடிச்சா பிறகு சொந்த பந்தங்களை அழைச்சிட்டு போய் முடிவு பண்ணலான்னு. சரி சரின்னு எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு போயிட்டான். அவனோட நடவடிக்கைகளை வச்சு என்னால ஒரு முடிவுக்கு வர முடியல. ஒரு நாள் காலையில தான் வர்றதா ஃபோன் பண்ணனான். நானும் தயாரா இருந்தேன். கொஞ்ச நேரத்துல என் வீட்டு வாசல்ல இருபது பேரோட ஒரு வேன் வந்து நின்னுச்சு. இருந்தவங்க எல்லாரும் அவனோட நெருங்கிய சொந்தக்காரங்க. வாங்க போகலான்னு கூப்பிட்டான். நான் மறுத்துட்டேன். காரணம், இத்தனை பேர் போய் பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லிட்டா பொண்ணுக்கும் பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கும் பெரிய அவமானமா போயிடுமேன்னு யோசனை பண்ணினேன். அவன் என்னை விட்ட பாடில்லை. ரொம்ப வற்புறுத்தி வேன்ல ஏத்திக்கிட்டு பொண்ணு வீட்டுக்கே கொண்டு போயிட்டான். போனவங்க எல்லாரும் உட்கார அந்த கூரை வீட்டில் இடம் இல்லை. முத்தத்துல தான் போய் உட்கார்ந்தோம். பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கும் என்ன பண்றதுன்னே தெரியாம நான் சொன்னபடி பொண்ணோட கையில காப்பியை கொடுத்து எல்லாரும் பார்க்கிற மாதிரி வெளியே அனுப்புனாங்க. பொண்ணை பார்த்த ஒரு நிமிடத்துக்கெல்லாம் அவனோட வந்தவங்க எல்லாரும் எழுந்திருச்சு குரூப் குரூப்பா டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. பொண்ணை யாருக்குமே பிடிக்கலன்னு அவங்க முகத்திலேயே தெரிய ஆரம்பிச்சுட்டு. இந்த பையன் மட்டும் யாரு கூப்பிட்டும் போகாம என் பக்கத்திலேயே உட்கார்ந்திருந்தான். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கழிச்சு எல்லா குரூப்பும் மாப்பிள்ளை பையன்கிட்ட வந்து வா புறப்படலாம், ஊருக்கு போய் செய்தி சொல்லுவோம் நாங்க. அதுக்கும் அவன் தலையாட்டினபடியே என்கிட்ட பொண்ணு வீட்டுக்காரங்களை கூப்பிட சொன்னான். என்ன சொல்ல போறானோன்னு எனக்கும் புரியல. இருந்தாலும் அவன் சொன்னபடியே அவங்கள நான் பக்கத்துல கூப்பிட்டேன். அப்போ அவன் சொன்னான், பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்க எப்போ எங்க வீட்டுக்கு வர்றீங்கன்னு சொல்லுங்க, உங்களுக்கும் எங்க வீடு பிடிச்சிருந்தா அன்னைக்கே நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாம்னா. அவ்வளவுதான். உறவுக்காரங்க யாரு முகத்திலையும் ஈயாடலை, எல்லாரும் கப்பு சுப்புன்னு ஆயிட்டாங்க. திரும்பி வரும்போது you are கிரேட்னு சொல்லி அவனுக்கு நான் கை கொடுத்தேன். அவன் அதுக்கு சாதாரணமா சொன்னான், நீங்க நினைக்கிற அளவுக்கு நான் ஒர்த்து இல்லை, பொண்ணை பார்த்ததுமே என்னோட உள் மனசு இதாண்டா உன் மனைவின்னு சொல்லிச்சு, அவ்வளவுதான் அப்படின்னா. இதுதான் உண்மையா இல்லை அழகான பொண்ணுங்களை கல்யாணம் பண்றவங்க படுற அவஸ்தையை பார்த்து இந்த முடிவுக்கு வந்தானான்னு எனக்கு ஒன்றும் புரியலை.
அவனோட இந்த முடிவுக்கு பிறகு வேண்டான்னு சொன்ன அதே கூட்டம் இது மாதிரி பொண்ணுதான் குடும்பத்துக்கு லாயக்குன்னு அப்படியே பிளேட்டை மாத்தி போட்டு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு தன்னோட பையன் கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்க சொந்த கார்ல மனைவியோட என் வீட்டுக்கு வந்தான் பாருங்க. அப்போ அந்த அம்மாவோட தேஜஸையும் அழகையும் பார்த்ததும் அன்னைக்கு முடிவு எடுத்தது அவன் இல்லை, சாட்சாத் நான் தாண்டான்னு அந்த ஆண்டவனே எனக்கு நேரா வந்து சொல்ற மாதிரி இருந்துச்சு.